சர்க்குருவே சரணம். உங்கள் அன்பு நண்பன் பாலா செல்வி தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக. இன்னைக்கு ஒரு அற்புதமான வீடியோ பதிவு பண்ணணும்னு நினச்சி தான் ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு நாளாக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் அது நடந்தது. என்ன அப்படின்னா, சர்க்குருனுடைய பத்தாவது குரு பூஜை. அதை நம்ம சொல்லியே ஆகணும். குரு பூஜைன்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல இந்த குரு பூஜை நடந்தது இல்லைங்களா?
ரொம்ப சந்தோஷமா அழகா பார்க்க பார்க்க ஒரு காட்சி.
ரொம்ப சந்தோஷமா நடந்தது. அப் அவ்வளோ அழகா இருந்தது இல்லையா?
மா அவ்வளோ ஆளுக அப்படியே சரசரமா சரசரமா கோயில் கோயிலுக்கு வராங்க.
அருமையா இருந்தது. லட்சக்கணக்கில் வந்திருந்தாங்க இல்லைங்களா? அதை பத்தி தான் இந்த வீடியோவில் ஒரு அரசல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போயிடலாமா?
ம்,
சரி, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, இந்த பத்தாவது குரு பூஜை கணக்கம்பட்டியில பிறவி கர்மா இருக்கும் அந்த அற்புதமான ஒரு இடம் இன்னைக்கு சர்க்குருனுடைய மிகப்பெரிய ஒரு இடமா இருக்கு. இனிமே ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருடங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இந்த கலியுகத்தினுடைய சித்த புருஷர்களில் ஒருவான நம்ம ஐயன் அவர் தான். இன்னைக்கு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அவர் தான், வேற மாற்று கருத்து இல்லை. அந்த இடத்துல அந்த பத்தாவது குரு பூஜையில அந்த மோகன் தோட்டத்தில் ஐயன் திருவாளர் மோகன் ஐயா அவர்கள், அந்த அறக்கட்டளையின் சார்பாக மோகன் ஐயன் அவர்கள் அங்க பண்ணியிருந்த ஏற்பாடுகள் இருக்கு பாத்தீங்களா, அது சொல்லி மாளாது. சரிங்களா? என்ன சொல்றீங்க?
அதை ரொம்ப அழகா பண்ணியிருந்தாரு. வர மனுஷ வர ஜனங்களுக்கு தங்குறதுக்கு எந்த இதுவும் இல்லாம, சாப்பாடுக்கு எந்த இதுவும் இல்லாம நல்லா செஞ்சிருந்தாங்க.
ம், தொடர்ந்து சாப்பாடு, மதிய சாப்பாடெல்லாம் இருபதாம் தேதி மதிய சாப்பாடெல்லாம் ரொம்ப அற்புதமா இருந்தது.
சாப்பாடு மூணு நாளைக்கு நல்லா இருந்துச்சு. மூணு நாளும் நல்லா இருந்துச்சு.
சரிங்களா? ஏங்க நான் தான் எனக்கு தான் அந்த சாப்பாடு கொடுத்து வைக்கல முத நாள்.
அப்படின்னு இல்லை, உங்களுக்கு அவன் தங்கச்சி
ஏன் அப்படின்னா, ஏன் அப்படி உண்மையிலேயே அதுக்கு என்னன்னா, நான் எல்லாரையும் போய் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டே உட்கார்ந்துட்டேன். எனக்கு ஒரு அன்பு சகோதரி கன்னியாகுமரியிலிருந்து லட்சுமிங்கிறவங்க அங்கிருந்து தனியா எங்க அண்ணனை பார்க்கணும், சர்க்குருவை பார்க்கணும் அப்படின்னு வந்து அந்த சாப்பாடை எனக்கு கொடுத்தாங்க.
அவங்க மொத மொத வீடியோ எங்க வீடியோ பார்த்துட்டே இருந்திருக்காங்க.
ம்
அன்னைக்கு குரு பூஜைனாலும் எங்க அண்ணன் எப்படி இந்த கோயிலுக்கு வந்திருப்பாங்க.
ம்
ஆனா வந்தது வந்து இவங்களை இப்படி பார்ப்பாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கல. அவங்க அங்கிருந்து கன்னியாகுமரி இருந்து வீட்டுக்காரர் கூப்பிடுறது, வீட்டுக்காரருக்கு வேலை இருக்குப்பா நீங்க மட்டும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரை அந்த அம்மா அந்த அந்த லட்சுமி அந்த அம்மா அந்த அம்மாவே கிளம்பி கோயிலுக்கு போயிட்டாங்க.
கோயிலுக்கு வந்துருச்சு. அன்னைக்கு
வந்து பார்த்தா நேரா அந்த மரத்து கீழே
பிரியன் மரத்தடியில உட்காந்துருந்தோம், வந்து பார்த்துட்டாங்க.
இவர் உட்கார்ந்துருக்காரு.
அந்த உணவு நமக்கு கிடைச்சது.
அந்த அந்த மாதிரி ஆஹ் நானும் சரி சாப்பிட்டு வந்தோம்.
நீங்களும் நல்லா சாப்பிட்டு வந்தீங்கல்ல? பெரிய என்ன, நீங்களும் பெரிய போய் நல்லா சாப்பிட்டு வந்தீங்க. சூப்பர் சாப்பாடு. ஆனா எனக்கு ஐயன் கொடுத்த அந்த சாப்பாடு நல்ல சாப்பாடு,
நான் நான் சாப்பிட்டு வந்து இவங்களை வந்து சாப்பிட அனுப்ப சொல்லிட்டு நான் வர்றேன். அந்த அம்மா வந்து உட்காந்து அப்படியே ஆனந்த கண்ணீர்ல விட்டுக்கிட்டு, அண்ணே நீங்க உங்களை பார்த்ததே சர்க்குரு பார்த்தது மாதிரி இருக்குண்ணே அப்படின்னு தக்காளி சா பார்சல் பண்ணி கொடுத்தாங்க.
ரொம்ப அற்புதமான ஒரு உணவு தக்காளி சாதம். ம், ரொம்ப அற்புதமா இருந்ததுங்க. ரொம்ப உண்மையிலே பாராட்டணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நிர்வாகத்துல அமைப்பு, அந்த என்ன சொல்றீங்க, அதாவது ஏற்பாடுகள், கலை நிகழ்ச்சிக்கான ஏற்பாடாகட்டும், அதனுடைய மக்கள் வந்து போற போன இதுல கூட ரொம்ப கூட்டம் ஒரு மாதிரி டிஸ்டர்பா இருந்தது, கசகசன்னு.
அது நல்லா அழகா அங்க சே அங்க சேவை அங்க சேவை செய்யறவங்க ஒரு ஒரு பாட்டு ஒரு ஒரு பாட்டு ஒரு ஒரு பாட்டாகும்.
ம்
இதுக்கு நீ, இதுக்கு நீ, இதுக்கு நீ அப்படின்னு நல்லா கச்ச கச்சன்னு சூப்பரா இருந்துச்சு.
இந்த வட்டம் நல்ல ஒன்பதாவது குரு பூஜையை விட அந்த பத்தாவது குரு பூஜை சூப்பரான ஆட்களை அவங்க சொன்ன மாதிரி தனித்தனியே எல்லா ஆட்களையும் பிரிச்சு விட்டு ம் அப்படி ஒரு விஷயம் நல்லா இருந்தது.
எல்லாம் பிடிச்சிட்டு பூவெல்லாம் ஐயோ எந்த அழகு தெரியுமா?
ஏன்னா இந்த வட்டம் ஒரு டிஸ்டர்பன்ஸே இல்லை, எல்லாரும் போய் எல்லாரும் பார்த்து எல்லாரும் சாப்பிட்டு ஒரு தொந்தரவு இல்லாத எல்லாரும் உள்ள தூங்குனாங்க, எல்லாம் படுத்திருந்தாங்க, ரெஸ்ட் எடுத்தாங்க.
இல்ல நல்லா அப்படியே இந்த இந்த பத்தாவது குரு பூஜை இப்படி இன்னும் வருஷம் வருஷம் போக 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 இந்த மாற்றங்கள் ஆகும்.
அது மோகனையா பாத்துக்கிடுவாங்க. இந்த அற்புதமான ஒரு இது பூ அலங்காரம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, இந்த வட்டம் அவ்வளவு ஒரு அற்புதமான பூ அலங்காரம், மறக்க முடியாது.
அந்த சூப்பரா இருந்துச்சு.
ரெண்டாவது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்க போய் நம்ம போறோம், ஓகேங்களா. இங்க ஒரு யாரையும் குறை சொல்றதுக்காக சொல்லல, கருணை கூர்ந்து கொஞ்சம் நமக்குன்னு அறிவு இருக்கு. நம்ம வீட்டில் நம்ம வீட்லையும் எல்லாமே பொருள் இருக்கு, பாத்ரூம் லெட்டின் எல்லாமே இருக்கு. அதை எப்படி பயன்படுத்தணும்னு யாருக்குமே தெரியல. ஜென்ஸ் சைடில் நான் சொல்றேன், ஜென்ஸ் சைடில் அந்த லெட்டின்குள்ள போனா நுழைய முடியல, தண்ணி ஊத்தல, பீடி சிகரெட் வாசனைகள். ஆனா அவ்வளவு அழகா வச்சிருக்காங்க லெட்டினை. நிர்வாகத்திலிருந்து சொல்லவே முடியாது, அவ்வளவு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ரொம்ப அழகா ரொம்ப அருமையா நீட்டா வச்சிருந்தாங்க. நம்ம மக்கள் புரியவே இல்லை. சரி, உங்க தரப்புல இருந்து நீங்க சொல்லுங்க,
நாங்க லேடிஸ் பாத்ரூம்ல போய் ரெண்டு பைப்பு திறந்து விட்டே போயிட்டாங்க. நான் லாக் பண்ண மூடி விட்டேன். சரின்னு ஒரு எங்க மாதிரி கோயிலுக்கு வந்தவங்க அந்த பாத்ரூமை கிளீன் பண்றாங்க. நான் கண்ணாருன்னு பார்த்துட்டே இருந்தேன். கிளீன் பண்ணிட்டு வெளியே வந்து அவங்க காலை கூட கழுவல. ஒரு அம்மா பிள்ளைய கூட்டு போய் அங்கனையே அது அசிங்கப்படுத்துறாங்க.
என்ன சொல்றது அவங்க வாரத்தாங்க.
அந்த அம்மா என்ன சொல்றாங்க, கால் கழுவிட்டு என்னப்பா இப்பதான் கிளீன் பண்ணி அந்த காலை கூட கழுவி இப்படி செய்றீங்க, அந்த பாத்ரூம் உள்ள போய் விட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சத்தா ரொம்ப நாள் அவர்
ம் ம் அப்படின்னு தண்ணியை திறந்து விட்டு பாத்ரூமே நம்பி இருக்கு.
பாத்ரூம் நெம்பி வாள் நிறைஞ்சு பாக்கெட் பாக்கெட் நிறைஞ்சு நிறைஞ்சு ஃபுல்லா போகுது.
இவ்வளவு ஒரு ஒரு அது என்ன சொல் விரும்பத்தகாத விஷயங்களை பண்றீங்க.
இன்னொன்னு, நாங்க போறவங்க கொஞ்சோண்டு அவங்க கிளீன் பண்ணா கூட நாங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ம்
எங்களால முடிஞ்சது செய்யணும். அவங்க அத்தனை பாத்ரூம் அத்தனை லட்சக்கணக்கில் ஜனம் வருது, அத்தனை பேர் அந்த
அந்த பாத்ரூம் சேவை செய்ய ஆட்கள் வந்திருந்தாங்கல்ல, வந்தாங்க இல்லையா?
வந்தாங்க வந்தாங்க கூட கோயிலுக்கு சாமி கும்பிடவங்க வந்தாங்க.
ம்
அவங்க இஷ்டப்பட்டு செய்யறாங்க செய்யறாங்க செய்யறாங்க.
அதுவும் செஞ்சு இஷ்டப்பட்டு செய்யறாங்க, வராங்க.
நான் சேவை நான் இது நான் கூட்டி கழுவி எல்லாம் விடுறேன் அப்படின்னு சொல்லி செய்யறாங்க.
ஆமா, கண்டிப்பா செய்யணும்.
செய்யறவங்களுக்கு நாங்கள் ஒத்தாசை செய்யணும்ல. அவங்க செஞ்சுட்டு வெளியே வந்து காலை கூட கழுவல, கையை காலை கூட கழுவல, அசிங்கப்படுத்துறாங்க.
அதை உள்ள அசிங்கப்படுத்துறாங்க.
அவங்க
இப்படி ஒரு விஷயம். ரெண்டாவது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மதிய உணவு சாப்பாடு பார்த்தீங்களா, ரெண்டு இடம் முத நாளே ஒரு இடத்துல போட்டிருந்தாங்க. ஒரு டைம்ல ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஆள் உட்கார்ந்து சாப்பிடலாம்.
அது மேலேயே இருக்கும், மேலேயே இருக்கும்.
அப்படி ஒரு ஏற்பாடு, அப்படி அட்டகாசமா. முந்தைய போன இதுல பாத்தீங்கன்னா கூட்டங்கள் நெரிசல் அதுமா. ஆனா இந்த பட்டம் திட்டமிட்டு ரொம்ப அற்புதமா நிர்வாகம் மோகனையா
சாப்பாடு சாப்பிட்றவங்க எப்படி தெரியுமா, அப்படியே நிமிட்டா அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு போக அடுத்தடுத்து வந்து உட்காந்து அப்படியே வேஸ்ட்டும் பண்ணாம ஒன்றும் பண்ணாம அப்படி வகுறு வகுறு நிறைய என்னென்ன வேணுமோ அப்படி வச்சு சாப்பாடு சாப்பிட ஒரு ஐயோ சாப்பாடுக்கு நாலு மணி நேரம் ஆச்சு அஞ்சு மணி நேரம் சாப்பிடு வேலையும் இந்த வட்டம் இல்லை.
பேஸ்டே இல்லைங்க இந்த வட்டம் இல்லையா? ம்
ஒரு மிஞ்சி போனால் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் சாப்பிட்டே இருக்கலாம்.
பசிக்க பசிக்க போய் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஆனால் கொஞ்சம் வரிசை நின்று போகணும், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே வரிசையை சுற்றி சுற்றி போகணும்.
ம்
நாங்கள் கூட்டமாக இருக்குல்ல, ஆனால் நல்லா சேவை செஞ்சாங்க.
விட்டா மொத்தமா இது பண்ணிடுவாங்க, அதனால வரிசையில போய்
ஆனால் கோயிலுக்கு போனவங்க நிறைய பேர் இலைய எடுத்து போடவோ சாப்பாடு போடவோ சாம்பார் ஊற்றவோ எல்லா வேலையும் செஞ்சாங்க. நாங்கள் பார்த்தோம்.
அப்படி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகள் அங்க நடந்தது. அப்படி ஒரு அற்புதமான சாப்பாடு. ரெண்டாவது இருபத்தொன்னாம் தேதியும் இந்த டைனிங் ஹாலையும் திறந்து இது பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது உள்ள பாத்தீங்கன்னா சுத்தம், ஒவ்வொரு நிமிஷமும் சுத்தம் சுத்தம் சுத்தம். எனக்கு காலையில இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி இருபதாம் தேதி நைட் அங்கதான் ஸ்டே பண்ணோம். எல்லா குடும்பத்தோட அங்கதான் போய் ஸ்டே பண்ணிட்டு எல்லாரும் படுத்தா நாங்களும் போனோம். மூணு மணிக்கு பாத்தீங்கன்னா கரெக்டா பூஜை, யாகசால பூஜைகள் இல்லைங்களா?
ஆமாம், மூணு மணிக்கு ஆரம்பிச்சுட்டாங்க.
மூணு மணிக்கு ஆரம்பிச்சிட்டாங்க யாகசால பூஜைகள் ஆரம்பிச்சு.
புதன் புதன்கிழமை புதன்கிழமை
ஆமா, புதன்கிழமை யாகசால பூஜைகள் ஆரம்பிச்சாங்க. அந்த யாகசால பூஜைக்கு திருவாளர் மோகனையா அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ஆஹ் நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு இந்த இதில் எடுத்து சொல்லணும். அதாவது ஒரு விசேஷம்னா தன்னை பெருசா காட்டிக்கிட்டு ஒரு சில ஆளுக பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு பெருசா காட்டிக்கிட்டு நான் தான் பெரியவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நான் தான் பெரியன்னு காட்டுறாங்க. பட் ஐயாவோட மோகன் ஐயாவோட அந்த அந்த என்ட்ரி பாருங்க, அவ்வளவு ஒரு சிம்பிளா இருந்தது.
இன்னொன்று, அந்த கோயிலில் அம்முட்டு ஆளுங்க வர்றாங்க, அம்முட்டு ஜனம் வர லட்சக்கணக்கான ஜனம் வருது.
ம்
ஒரு அங் அந்த பக்கம் இப்படி எனக்கு பொம்பளைங்க என்னைய ஆம்பளை என்னை இடிச்சாங்க, இப்படி இடிச்சாங்க, அப்படி செஞ்சாங்க. அந்த பேச்சுவார்த்தை அந்த கோயில் இல்லை.
அழகு, அற்புதமான ஒரு விஷயம், ஒழுக்கம்.
ஆனால் அது அது என்னன்னா அந்த சர்க்குருவோட காலில் மண்ணு மிதிச்சு முன்னுக்க கெட்டவங்க கூட நல்லவங்க ஆயிரங்க போல.
உண்மை உண்மை, சத்தியம் சத்தியம்.
சத்தியமா நான் நானும் இவர்கிட்ட கேட்பேன். ஒரு வீரவண்டி, ஒரு சுமார் வீரவண்டி ஒரு தேட்டரோ சும்மா படத்துக்கோ அதுக்கு போகிறோம், என்னை அப்படி பார்க்குறாங்க, என்னை இப்படி இடிக்கிறாங்க, இப்படி உரசுறாங்க, அப்படிலாம் பேச்சு வரும்.
ம்
அந்த சர்க்குரு கோயிலில் அந்த பேச்சுல அவங்கவுங்க அங்கே விழுந்து அப்படியே தூங்குறாங்க. தூங்கிட்டு அப்பப்போ கோயிலுக்கு சாமி கும்பிட்றாங்க, அப்பப்போ சாப்பிட்டு வந்துடுறாங்க சாப்பிட்டு வந்துடுறாங்க.
சாப்பிட்டுக்கிறாங்க.
ஒரு ஆம்பளை ஒரு ஆம்பளை அப்படி பார்த்தாங்க.
ஒழுக்கம் இல்லையா?
அந்த சர்க்குரையா அதுக்கெல்லாம் அவங்க அனுமதிக்கவே மாட்டாங்க, அனுமதிக்கவே மாட்டாங்க.
சர்க்குருயாவோட அந்த கோட்டைக்குள்ள எந்த தவறுக்கும் அனுமதி இல்லை இல்லைங்களா? பிச்சு பிணம் எடுத்து விட்டுருவாரு, போறதுக்குள்ள ஒரு வேலையை பண்ணிடுவாருன்னு.
என் பிள்ளைய ஒரு ஒரு கோயில் திருவிழான்னா என் பிள்ளைய காணாம போச்சு, மைக்கில் ஆலோசனை பண்றாங்க, என் செயின் போச்சு, அவன் அந்த ஆளை என்னை இப்படி முறைச்சு பார்க்கத்தாங்க, அப்படி பார்த்தாங்க, இப்படி சொல்லுவாங்க.
ரொம்ப ஒழுக்கம் இல்லையா?
நாங்கள் அதெல்லாம் எவ்வளோ சனம் அப்படி ஆள் வந்து வந்துட்டே இருக்காங்க.
லட்சக்கணக்கான மக்கள், சும்மா சொல்லக்கூடாது, லட்சக்கணக்கான மக்கள்
நான் இது பார்த்துக்கிட்டு ஒரு கீ ஒரு சின்ன வார்த்தை கூட ஒரு எதுவும் இல்லை. அவங்கவுங்க வராங்க, சாமி கும்பிட்றாங்க, சாப்பிட்றாங்க, கொஞ்ச நேரம் உட்காடுறாங்க, நைட் தங்குறாங்க, தங்கிக்கிறாங்க, போறாங்க.
ம் இருந்துட்டு போயிடுறாங்க.
ஆனா எந்த எந்த டிஸ் எந்த டிஸ்டர்பும் எதுவும் இல்லை.
அவ்வளவு ஒரு அருமையா உலக ம்
சர்பூர கோயிலுக்கு போறது எங்க பிறந்த வீட்டுக்கு போறது மாதிரி.
நல்ல ஒரு விஷயம் சொன்னாங்க. அது நம்ம பிறந்த வீடு தான், அப்பா வீட்டுக்கு போறோம் அப்படின்னு நினைச்சு தான் போகணும்.
ம்
அந்த இடத்த அவ்வளவு அற்புதமா நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிற, மீண்டும் சொல்றேன் மோகனையா, எந்த பந்தா இல்லை. அங்க நடந்த நிகழ்வுகளை நான் என் கண்ணால பார்த்தேன், எந்த பந்தா இல்லை. அவங்க ஒய்ஃப் அன்னைக்கு தான் வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் சொல்ற ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க உள்ள பூஜையில வந்து ஒரு சிம்பிள் சிட்டியா உட்கார்ந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா,
ரொம்ப அற்புதமா இருந்தது அந்த நிகழ்வுகள் பார்க்கும்போது எனக்கு மிகப்பெரிய ஒரு இல்லையா?
நானும் எங்களுக்கு ஆச்சரியம், எங்களுக்கு இருந்துச்சு. பரவாயில்ல, நார்மலா அப்படியே வந்து கம்முன்னு உட்காந்து அந்த பூஜை யாக பூஜையை செஞ்சு கொடுத்துட்டு அங்க போயிட்டாங்க.
ரொம்ப ஆச்சரியம். ஒரு சிம்பிள் செட்டிங்க. ஆ ஆமா, வீடியோல பார்த்துருப்பீங்க, நான் போன வீடியோ போட்டிருக்கேன், அதில் நீங்க பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு எந்த பந்தா இல்லாம இன்னொரு விஷயம் நடந்தது. யாகம் முடிஞ்சு யாகத்துல அந்த ஒரு யாக குண்டத்துல எல்லாம் அந்த பொருள்கள் எல்லாம் போடணும் இல்லைங்களா? அவ போட சொல்லும் போது நீங்க சொன்னா நம்பவே மாட்டீங்க, நீங்க பா பார்த்துட்டே இருங்க, நான் காட்டிட்டு இருக்கேன். நீங்கள் என்னன்னா எல்லோரையுமே அங்க இருந்தவங்களை பூரா நினைச்சா அவரா எல்லாம் பண்ணிட்டு போயிருக்கலாம்.
அள்ளி போடுங்க போட்டு
பந்தாவா நானே பொண்டாட்டி அள்ளி போட்டேங்கிட்டு போலாம். ஆனால் அங்க இருந்தவங்க எல்லாரையுமே அள்ளி போட வச்சாரு.
கையில அள்ளியில அவங்க
ஆமா, இதை லைவ்ல பார்த்துட்டு இருந்தவங்க கனடால இருந்து, அமெரிக்கால இருந்து, ஜெர்மன்ல இருந்து எனக்கு அப்ப கால் பண்றாங்க. என்னய்யா, என்ன சாமி, என்ன ஒரு அற்புதமானது, மற்றவங்க இப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்க, நீ எவ்வளவு அருமையா இருந்தது, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ஒரு ஐயா மோகனையா thanks to உங்களுக்கு தான் அந்த கிரெடிட் போய் சேரணும். சரிங்களா?
இல்ல இப்ப வருஷம் போக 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 சர்க்குரோட பவர் ரொம்ப கூடுது.
கூடுது.
ஏன்னா நாங்க இப்ப கணக்கம்பட்டிக்கு போய் நாங்க ஒரு கெட்டது செஞ்சா யாருக்கு தெரிய போகுது? நாங்க வீட்டுல அப்படி செய்யறோம், கோயில செஞ்சா சரி தெரியும்.
சிரிச்சுட்டு பேசுங்க. ஆ நல்லா
ஆனா கோயில சர்க்குரையா எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்காரு. இப்பதான் ரொம்ப ஐயா பவர் பவரா இருக்காரு.
நல்லா ஐயா இல்லைன்னு நல்லா நினைக்க கூடாது யாருமே.
அதெல்லாம் பொய்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து சொல்லி நம்ம கிட்ட நீங்க சொன்னது போல நடந்தது ஐயான்னு சொன்னாங்க.
ஆமா,
நம்ம கிட்ட பேசி டிஸ்கஸ் பண்ணி சர்க்குருவை பத்தி கேட்டு தன்னுடைய பிரச்சனைகளை சொன்னவங்க எத்தனையோ பேர் வந்து.
எத்தனை பேர்
ஆஹ் கேரளால எங்க இருந்து வரீங்க? வண்டி பெரியாரா? கும்ளி. நான் என் சொந்த ஊரே பக்கத்து கூடலூர் தான்டா. ஆமா, நம்ம சொந்த. அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், அருமையா இருக்கு.
கண்ணு திறந்து பாருங்க, காலும் வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லுவாரு
அவ்வளவுதான் நம்மளை பொறுத்தளவுல சர்க்குரப்பா.
அவரு. இப்ப யாராச்சும் ஒருத்தர் போன் பண்ணி எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொன்னா போய் சாமி ரூம்ல போய் அந்த ஐயா கிட்ட போய் அப்படியே குனிஞ்சு பண்ணுவாரு.
நான் வீட்டில் அப்படித்தாங்க பண்ணுவேன். யாராவது எமர்ஜென்சியா கேட்டு பேக்குறாங்கன்னா பூஜை ரூம்ல போய் நான் பே பேசுவேன்.
கேட்டா அப்படியே எல்லாருக்கும் பார்க்க மாட்டாங்க, பேசுவார்.
நான் பேசுறது அவங்க கேட்டுட்டே இருக்கனால தான் சொல்றாங்க.
நான் கேட்டே தான் இருப்பேன், நான் கேட்டே தான் இருப்பேன்.
ரெண்டாவது அது கணக்கம்பட்டியில பொறுங்க, அங்க கணக்கம்பட்டியிலிருந்து அங்கிருந்து எடுத்து எடுத்துட்டு வந்தாங்க பாத்தீங்களா, தீர்த்தமும் பால் கூட எடுத்துட்டு வந்தாங்க பாத்தீங்களா.
இப்ப தீர்த்தம் தீர்த்தம்
அதெல்லாம் மிகப்பெரிய நிகழ்வு, மிகப்பெரிய நிகழ்வு.
அதான் அழகா சூப்பரா இருந்துச்சு,
அதெல்லாம் உண்மையிலேயே மறக்க முடியாது. அதாவது அதே சொல்லலாம், இவங்க சொன்னாங்களே ஒழுக்கம், கட்டுப்பாடு.
ஒழுக்கமா இருந்துச்சு.
அங்க போலீஸ் ஒண்ணு ரெண்டு இந்த வட்டம் கூட போலீஸ் ஏன் இது பண்ணாங்கன்னா அவங்களா கேட்டு வந்து இது பண்ணியிருக்காங்க. டிஎஸ்பி சார் புதுசா ஒருத்தவங்க வந்திருக்காங்களா, நான் தர்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. போன வட்டம்லாம் போலீஸ்ல அங்க போலீஸாருக்கு வேலையே இல்லை இல்லைங்களா? அங்க போலீஸாருக்கு வேலையே இல்லை.
போலீஸுக்கு ஐயாதான் போலீஸா இருக்காருல்ல, அவருக்கு போலீஸ்க்கு வேலையே இல்லை.
ஏங்க ஆமா, அங்க வேலையே கிடையாது. அவ்வளவு கூட்டத்துல அந்த நீங்க பார்த்திருப்பீங்க, இளம் வயசு பிள்ளைங்க தான் பூரா எல்லாம் நடனமாடி குதூகலமா. நிறைய பேர் கூட கமெண்ட்ல முட்டாள்தனமா பேசுறீங்க, எனக்கு கோபம் வருது.
இல்லே
அதுல என்ன குத்தோட்ட டான்ஸ், அதாவது கொஞ்சமாவது சிந்தனையோட பேசுங்க. ஒரு மனிதன் ஆணோ பெண்ணோ குஷியா இருக்கும்போது, ஐயனை பத்தி நினைச்சு சந்தோஷமா இருக்கும்போது அந்த சந்தோஷத்தை எப்படிங்க வெளிப்படுத்துறது?
சந்தோஷமா ஆடுறது வேற, தேவையில்லாம ஆடுறது அது அது வேற,
ஆஹ் ஆடுறது வேற, தேவையில்லாம ஆடுறத கை தட்டி லட்சக்கணக்கில் லைக் போடுறீங்க.
அது அது வேற.
சந்தோஷமா ஆடுறத
சந்தோஷமா ஒரு ஐயாவுக்கு வந்து குதூகலமா தீர்த்து தீர்த்து எடுத்துட்டு வந்து சாமிக்கு அது வந்து சாமிக்கு ஆட ஆடலும் பாடலோட வந்து சாமிக்கு பூஜை பண்றாங்க.
ஆஹ் அத ஒரு குறையா? ஆமா, என்ன தப்பு இருக்கு?
இதுல என்ன தப்பு இருக்கு?
இது ஒரு குறை.
தப்பு இருக்கு.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ஒண்ணுதான். சர்க்குரு எங்க இருந்தாலும் ஒண்ணுதான். நாங்க அதை நினைச்சு தான் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு, இங்க இருக்காரு அங்க இருக்காரா? ஐயா எல்லா இடத்துலயுமே இருக்காரு. சரிங்களா? ஐயா எல்லா இடத்துலயுமே இருக்காரு. எங்களோட கடமை எங்களுக்கு எங்கெங்க உத்தரவு தராரோ அங்கங்க நானே மனைவி இருப்போம்.
நாங்க கோம்பக்காட்டும் இல்லை, ஜீவசமாதியும் இல்லை, இருமல் மனையும் இல்லை, ஐயோட பிறந்த வீடும் இல்லை.
சரிங்களா? நான் எங்களுக்கு ஐயா
எங்களுக்கு எப் என்னைக்கு அன்னைக்கு போற நாள் என்னைக்கு போக எந்த இடத்துக்கு போகணும்னு சொல்றாரோ அங்க போயிடுவோம், போவோம்.
போகணும்னு சொல்றாரு, அங்கதாங்க போவோம். இது வரைக்கும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு, எதுவுமே கிடையாது.
நாங்க இந்த இடத்துல அந்த இடத்துல எதுவும் சொல்லவே இல்லை. ஆனா கணக்கம்பட்டி ஏரியா எல்லா பக்கமும் ஐயாவோட ஐயா இருக்காரு.
ஐயா என்ன சொன்னாரு இப்ப தெரியுங்களா? தேங்குனா குட்டடா, தேங்காம நதி மாதிரி ஓடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்தாரு.
அவங்க ஒரு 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 மாதிரியா பேசுவாங்க.
சரிங்களா?
நாங்க என்ன சொல்றோம், நாங்க இன்னைக்கு பிறப்பு இந்த ஒரு வாரம் பதினஞ்சு நாள் கழிச்சு ஊருக்கு கோயிலுக்கான பதினஞ்சு நாள் கழிச்சு போகாம இருந்தாலும் இதுக்கு மேல் எல்லாம் வலிக்குது, ஆளு சொல்ல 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 மேல் ரொம்ப வலிக்குது, போய் இறக்கி வச்சு ஐயா கிட்ட சொல்லி இறக்கி வச்சுட்டு வந்தா மறுநாள் சரியாயிடுறது.
அது உண்மைங்க, நடக்குது அது.
அதனால அதனால நாங்க நாங்க பெறப்படும் போது எந்த கோயிலுக்கு எந்த இடத்துக்கு போறதுன்னு நாங்க எங்களுக்கு உத்தரவு சொல்லுங்க.
ரெண்டாவது இன்னொரு விஷயம்ங்க, கலை நிகழ்ச்சிகளை பத்தி சொல்லி ஆகணும். நாங்க இந்த வட்ட கலை நிகழ்ச்சிகள் அற்புதம்.
ஆமா, அழகா இருந்துச்சு ஐயாவோட பாட்டு
ஐயாவோட பாட்டு பாடினவங்க, அந்த ஐயனுடைய பாட்டை ஒரிஜினலா பாடினவங்கள அவங்களே வந்து பாடினாங்க.
எல்லாரும் கேட்க கேட்க
சிவனடியார்கள் வந்து எல்லாம் பாடினாங்க. ரொம்ப அற்புதமா இருந்தது. எத்தனை நடன நாட்டிய நிகழ்ச்சிகள் அவ்வளவுமே அங்க வச்சிருந்தாங்க. இந்த வட்டம் அப்படி ஒரு இது ஆஹ்
அம்முட்டு ஆளுக சேர் அவங்களுக்கு கூட சேருதே சேர்ல போட்டு உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எந்த கச்ச கச்ச சலசல எதுவும் இல்லை.
சின்ன ஒரு இதே இல்லை.
அது எனக்கு ஆச்சரியம்.
அந்த ரேடியோ சத்தம், பாட்டு சத்தம் இங்க ரொம்ப அற்புதம்.
அம்முட்ட பாட்டு அவ்வளோதே. அந்த சேர்ல போட்டு ஆளு பொம்பளைங்க ஆம்பளை எல்லாம் உட்காந்துருக்காங்க. உட்காந்து அந்த பாட்டை பாக்குறாங்க, கை தட்டுறாங்க. ஆனா பாட்டு கேட்க கேட்க எந்திரிச்சு வர முடியல. ஆனா அவங்க ஒரு நைட் ஒரு பதினொன்றரை மணிக்கு ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த பூஜைக்கு ஏற்ப ஏற்பாடு அவங்க சொல்றாங்க.
ஏற்பாடு பண்ணீங்க, அதை முடிச்சுட்டு ஆஹ்
விட்டா இவங்க விடிய வரைக்கும் பாடுவாங்க, ஆனா அடுத்த பூஜைக்கு போகணும் அப்படின்ட்டு பதினோரு மணி மேல அப்படியே பாட்டை நிப்பாட்டாங்க. அது அழகா இருந்துச்சு.
ரொம்ப அற்புதம். அற்புதமானு சும்மா சொல்லக்கூடாது. இந்த வட்டம் பத்தாவது குரு பூஜை எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு குரு பூஜை.
இன்னும் அடுத்து வட்டம் வட்டம் பதினொன்று பன்னெண்டு இப்படி வட்டமா மா மாற்றங்கள் ஆகிக்கிட்டே இருக்கு.
இன்னும் நல்லா இருக்கும். திருவாளர் நம்ம ஐயா மோகனையா, உங்களுக்கு கோடான கோடி நன்றி. சர்க்குரு என்றும் உங்களோடு நிக்கணும். நான் எனது தரப்பு, என் குடும்பத்தின் தரப்பிலும், என் மனைவி, நானே, என் பிள்ளைங்க, என்னோட குடும்பத்தின் தரப்பிலும், இந்த பாலாஸ் ஆன்மீகத்தின் தரப்பிலும் உங்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கூடி நன்றி,
இல்லைங்களா? என்ன சொல்றீங்க நீங்க?
ரொம்ப நன்றிங்க.
அவங்க சொல்ல எல்லாமே நல்ல விஷயம். அதனால இந்த பத்தாவது குரு பூஜை மிக அற்புதமாக இனிதே அருமையா நடந்தது. எங்களால் அது மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. நிச்சயமாக எங்களுடைய மீண்டும் மீண்டும் நன்றி சொல்வது ஐயனுக்கு, சர்க்குருவுக்கு நன்றி சொல்றோம், மோகனையாவுக்கு நன்றி சொல்றோம், அங்க வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்றோம். அங்க பணியாற்றிய பணியாளர்கள், தற்காலிக பணியாளர்களாகட்டும் நிரந்தர பணியாளர்களாகட்டும், ரொம்ப அற்புதமான ஒரு சேவை பண்ணாங்க. அவங்களுக்கு எல்லாம் எங்களுடைய வணக்கத்தையும் சிரம்தாழ்த்தி தெ தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவ்வளவு ஒரு அற்புதமா பண்ணீங்க. உணவு சமைத்த அந்த சமையல்காரர்கள் அனைவருக்குமே உண்மையிலே சொல்றேன், இப்படி ஒரு உணவு இப்படி அதை எப்படி எத்தனை பேருக்கு எப்படிங்க கொஞ்சம் கூட மாறாம கொஞ்சம் கூட மாறாம கொஞ்சம் கூட கெட்டுறாம அவ்வளவு அற்புதமா பர்ஃபெக்டா அத்தனை பேருக்கு ஒரே மாதிரி உணவு சமைச்ச சமையல்காரர்கள் ஐயா யாராக இருந்தாலும் உங்களுக்கு எங்களுடைய நன்றி.
முக்கியம் முக்கியம் அவர் சொல்லணும்.
மீண்டும் என்னுடைய நம்முடைய சப்ஸ்கிரைபர்களாகட்டும், ஐயனுடைய பக்தர்களாகட்டும், என்னுடைய சகோதர சகோதரிகளாகட்டும், எல்லாருக்கும் ஆமா எல்லாருக்கும் என்னோட பாலாசாமிகத்தின் சார்பாகவும் தேனியிலிருந்து செல்வி பாலா வணக்கம்.
ஒரு சகோதரி தான், ஒரு தங்கச்சி தங்கச்சி இது பா பாலா.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.